விவசாயத்துல அதிக பணத்தை செலவு பண்ணி கஷ்டப்பட்டு உழைச்சும் நஷ்டப்படுறீங்களா? குறைஞ்ச செலவுல ஸ்மார்ட்டா அதிக லாபம் எடுக்க ஆசையா? அப்போ உங்களுக்கு தான் ஜெய் அக்ரி சயின்டிஸ்ட் சேவை. உங்க பயிர்ல எந்த பிரச்சனைனாலும் என்ன கேளுங்க. தப்பான ஆலோசனையால தவறான பொருட்களை வாங்கி நஷ்டமடையாதீங்க. நான் உங்க ஜெய். உலகத்துல வேளாண் ஆராய்ச்சியில 9வது இடத்துல இருக்கிற யூனிவர்சிட்டி ஆஃப் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவின் வேளாண் விஞ்ஞானி, இந்தியாவோட டாப் 10 அக்ரி பயோடெக் கம்பெனி பயோசக்சஸின் MD. அமெரிக்காலையும் BioSuccess நிறுவனத்தை வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கேன். 2002ல இருந்து உலகம் பூராவும் 1 லட்சம் விவசாயிகளுக்கு மேல நிறைய லாபம் எடுக்க வச்சிருக்கேன். என்னோட ஆராய்ச்சியில உருவான அதிநவீன நானோ பயோடெக் 100% ஆர்கானிக் உரங்கள், மருந்துகள் குயிக்கா நல்ல ரிசல்ட் தரும். என்கிட்டயே நேரடியா வாங்குறதுனால விலையும் கம்மி. நடவுல இருந்து அறுவடை வரைக்கும் நான் உங்களுக்கு இலவச ஆலோசனையோட உரம், மருந்து ஷெட்யூல் போட்டு தரேன். விதை, மண்வளம், நீர், சந்தை, லாபம் உங்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர பல ரகசியங்கள், வழிமுறைகள் கத்துத்தர போறேன். என்னோட விவசாய முறை பேரறிவு விவசாயம், கான்சியஸ் ஃபார்மிங். நான் உருவாக்குறது விவசாயிகளை இல்ல, வெற்றி விவசாய தலைவர்களை. ஜெய் அக்ரி லீடர்ஸ். வெளிநாட்டுல இருக்கிற விவசாய நண்பர்கள், இளைஞர்கள் அங்க இருந்துகிட்டே உங்க விவசாயத்தை இங்க செய்ய நான் உதவி செய்யறேன். 8754056983. உடனே ஜெய் அக்ரி சயின்டிஸ்ட் சேவையில உங்க பேரை பதிவு செஞ்சு உறுப்பினராகுங்க.
இப்பொழுது நம் நிறுவன தலைவர் டாக்டர் என் ஜெய்சங்கர் அவர்கள் பல பணிகளுக்கிடையே நமக்காக வருகை புரிந்திருக்கும் நம் சிறப்பு விருந்தினர்களுக்கு நன்றி மற்றும் நினைவு பரிசினை வழங்குவார். உயர் திரு மிஸ்டர் கந்தசாமி சார் அவர்கள், கொடிசியா தலைவர், கோயம்புத்தூர். மண்டல பாஸ்போர்ட் அதிகாரி, கோயம்புத்தூர். உயர் திரு கே துரைராஜ் சார் அவர்கள், AOCயின் இயற்கை விவசாய சான்றிதழ் வழங்கும் அமைப்பு, பெங்களூர். உயர் திரு ஆர் இனிகோ அருள் செல்வன் சார், துணை பொது மேலாளர், நபார்ட், கோயம்புத்தூர். என்னதான் சாதிக்கப் போகிறது என்று தெரிந்து கொள்ள ஆர்வத்துடன் காத்திருக்கும் அனைவருக்கும் டாக்டர் என் ஜெய்சங்கர் சார் அவர்கள் இப்பொழுது விளக்க உரை அளிப்பார்.
இந்த இனிய காலை பொழுதில் B2AGRI மற்றும் B2AGRI mission அறிமுக விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற தமிழக விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் மற்றும் நம் அன்பான அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் BioSuccess நிறுவன எங்களுடைய தோழர்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா ஒரு சாதாரண ஒரு விழாவாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் இதுவரை வெற்றியும் லாபமும் நிறைவான வாழ்க்கையும் பெறவே முடியாதா? இந்திய விவசாயத்தை தலைகீழாக புரட்டி போட முடியாதா? இந்திய விவசாயிகளை தலை நிமிர்ந்து நடக்கச் செய்து உலக விவசாயிகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக மாற்ற முடியாதா? நினைத்து கூட பார்க்க முடியாததை நடத்தி காட்ட முடியாதா? இத்தனை கேள்விகளுக்கும் விடை இருக்கும் என்று நாம் நம்பினால் அந்த விடை B2AGRI. முடியும் என்று கூறுவதை காட்டிலும் முடித்து காட்டி சாதனை படைத்து வருகின்றனர் நம் தமிழக விவசாயிகள். அதிலும் குறிப்பாக B2AGRI உறுப்பினர் விவசாயிகள். இவர்களே இன்று நம் உண்மையான ஹீரோக்கள். இவர்களே மற்ற விவசாயிகளுக்கு ஒரு வெற்றிகர முன்னுதாரணம். B2AGRI விவசாய உறுப்பினர்கள் இன்னும் சிறிது நேரத்தில் தங்களுடைய வெற்றி அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். எவ்வாறு B2AGRI புதுமையானது? பொதுவாக நமக்கு பழகிய பாதை தான் பாதுகாப்பானதாக இருக்கும். ஆனால் இந்திய விவசாயிகளுக்கு இனி நஷ்டத்துக்கே வழி இல்லை, லாபம் ஒன்றே குறிக்கோள், அதிக லாபம் கிடைத்தே ஆக வேண்டும் என்ற சவால். இதுவரை இது யாராலும் முடியவே இல்லை. ஏனென்றால் ரசாயன முறை விவசாயம், இயற்கை முறை விவசாயம் என்ற இரண்டு விவசாய முறைகளை மட்டும் இதுவரை நாம் கடைபிடித்து வந்திருக்கிறோம், இந்திய அளவில் ஆகட்டும் உலக அளவில் ஆகட்டும். ஆனால் உலக அளவில் உள்ள விவசாய முறையை விட இந்திய அளவில் குறிப்பாக ஏழை எளிய சிறு குறு நடுத்தர குத்தகை விவசாயிகளுக்கு இயற்கை முறை விவசாயம் நடைமுறையில் சாத்தியமாக இல்லை. இது என்னுடைய கருத்து இல்லை, விவசாயிகளுடைய கருத்து. விவசாயத்தை ஒரு பொழுதுபோக்காகவோ அல்லது ஒரு மற்றொரு கூடுதலான ஒரு தொழிலாகவோ மன திருப்திக்காகவோ செய்ய வேண்டும் என்றால் இயற்கை விவசாயத்தை முயற்சி செய்து பார்க்கலாம். இயற்கை விவசாயத்திற்கு நாங்கள் எதிரியானவர்கள் அல்ல, B2AGRI எதிரியானது அல்ல. அந்த இயற்கை விவசாயத்தில் கியூபா எவ்வாறு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு நாடு முழுவதும் இயற்கை விவசாயத்திற்கு மாறி வெற்றிகரமாக மற்ற நாடுகளுக்கு முன்னுதாரணமாக விளங்கி கொண்டிருக்கிறது என்ற ஒரு எடுத்துக்காட்டை ஏற்கனவே நான் பல இது போன்ற விழாக்களில் கூறியுள்ளது போல் அந்த கியூபா நாட்டை ஒரு முன்னுதாரணமாக எடுத்து இயற்கை விவசாயத்தில் எவ்வாறு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தலாம். தொழில்நுட்பங்கள் என்று இந்த இடத்தில் நான் குறிப்பிடுவது விவசாய தொழில்நுட்பங்களை மட்டுமல்ல, நிர்வாக தொழில்நுட்பங்கள், வியாபார தொழில்நுட்பங்கள், இவை இரண்டும் மிகவும் அவசியம். விவசாய தொழில்நுட்பங்கள் ஏற்கனவே நிறைய விவசாயிகளுக்கு அது மிகவும் பரிச்சயம், அவர்களுடைய அனுபவம் அவர்களுக்கு உதவி செய்யும். ஆனால் நிர்வாகம், பிரிசிஷன் மேனேஜ்மெண்ட், பிரிசிஷன் ஃபார்மிங் என்பதை விட பிரிசிஷன் மேனேஜ்மெண்ட், துல்லிய நிர்வாக திட்டம் மிகவும் அவசியம். பிறகு மார்க்கெட்டிங், விற்பனை உக்திகள், இதில் புதுமைகளை புகுத்த வேண்டும். அதுதான் B2AGRI. முதல் பி BioSuccess, இரண்டாவது பி பிசினஸ். ஸோ ஒரு விவசாயத்தை பரம்பரை பரம்பரையாக செய்யாமல், பாரம்பரியமாக மட்டும் செய்யாமல், ஒரு என்டர்பிரைஸ், ஒரு பிஸ்னஸாக, ஒரு தொழில் நிறுவனமாக லாபத்தை முன்னிறுத்தி நடத்தப்படும் ஒரு வியாபாரமாக எவ்வாறு விவசாயத்தை செய்வது, இதுதான் B2AGRI. இவ்வாறு விவசாயம் செய்தால் மட்டுமே இனிமேல் விவசாயி நிலைக்க முடியும். விவசாயம் இல்லை என்றாலும் விவசாயி இருப்பார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் விவசாயி இல்லை என்றால் விவசாயம் ஒரு காலம் இருக்க முடியாது, மக்களும் இருக்க முடியாது. அதனால் விவசாயிகளை முன்னிறுத்தி, குறிப்பாக விவசாயத்தை எண்ணற்ற விஞ்ஞானிகள், லட்சக்கணக்கான விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து பல பயிர்களை உருவாக்கி, ரகங்களை உருவாக்கி, தொழில்நுட்பங்கள், புதிய ரசாயன, இயற்கை, உயிரி தொழில்நுட்ப இடுபொருட்களை உருவாக்கி பல்வேறு பணிகளை ஏற்கனவே செய்து முடித்து விட்டார்கள். அவ்வளவு தொழில்நுட்பங்கள் இன்னும் விவசாயிகளால் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. ஆனால் விவசாய விளைச்சலுக்கு பிறகு எவ்வாறு அந்த விளைபொருளை லாபகர ஒரு விலைக்கு விற்பனை செய்து வெற்றி பெறுவது, அதாவது BioSuccess ஒரு நாளும் பயிரை உருவாக்குவதில்லை. We are not making crops, we are making profit. நாங்கள் லாபத்தை உருவாக்குகிறோம். எவ்வாறு அந்த விளைபொருளை ஒரு விற்பனை பொருளாக ஒரு 50-60 வருடங்களுக்கு முன்னால் அல்லது 20-30 வருடங்களுக்கு முன்னால் கூட அந்த பருவத்திற்கு ஏற்ற பயிர்கள், பருவத்திற்கு ஏற்ற ரகங்கள் என்றிருந்த நிலை இன்று மாறி மக்கள், கன்சியூமர், மக்கள் நுகர்வோருக்கு தகுந்த விளைபொருளை யார் உருவாக்குகிறார்களோ அவர்கள்தான் இன்றைக்கு சந்தையில் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். ஸோ நுகர்வோர்களுக்கு தகுந்தது போல் நம் விளைபொருளை உருவாக்க வேண்டும், சந்தைக்கு தகுந்தது போல் நம் விளைபொருளை உருவாக்க வேண்டும். இதுதான் B2 அக்ரியினுடைய முக்கிய குறிக்கோள். இதை நாங்கள் 2 வருடங்களாக, 10 வருட ஆராய்ச்சிக்கு பிறகு 10 வருட ஆராய்ச்சி என்று சொல்லும்போது இது ஆய்வுக்கூடத்தில் நடத்தப்பட்ட ஆராய்ச்சி அல்ல. விவசாயிகளுடைய மனநிலை, விவசாயிகளுடைய வாழ்வு சூழ்நிலை, கிராமங்கள், விவசாயம், பயிர், அதனுடைய விளைபொருள், அதனுடைய மார்க்கெட்டிங், இது எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு அதில் நடத்தப்பட்ட ஆராய்ச்சியின் விளைவாக உருவானது தான் இந்த B2AGRI. எவ்வாறு புதுமையை ஏற்படுத்த முடியும்? புதுமை இல்லை என்றால் 3 விஷயங்கள் ஒரு மனிதனாகட்டும், ஒரு நிறுவனமாகட்டும், ஒரு தனி மனிதன், நிறுவனம், விவசாயி, எந்த தொழில் முனைவோர்களாகட்டும், 3 விஷயங்கள், 3 படிகள் அல்லது 3 வெற்றி நிலைகள், கருத்துக்கள் மிக மிக முக்கியம். ஒன்று புதுமை, கிரியேட்டிவிட்டி. இன்னொன்று நம்பிக்கை, கான்ஃபிடன்ஸ். இன்னொன்று காம்பிட்டன்சி, அதாவது எந்த அளவு நாம் அறிவில் திறமையுடன் போட்டியாளர்களை விட முன்னேறி சென்றிருக்கிறோமோ, செல்கிறோமோ, அந்த அளவு நம்முடைய வளர்ச்சியும் இருக்கும். இந்த 3 விஷயங்களை எனக்கு நேற்று திரு துரைராஜ் அவர்கள் மிக ரத்தின சுருக்கமாக விளக்கிய போது நான் மிகவும் மகிழ்ந்து போனேன். இந்த விஷயத்தை நிச்சயமாக இது எல்லோருக்கும் பயன்படும் என்று குறித்து வைத்துக்கொண்டு இன்றைக்கு உங்களிடம் நான் தெரியப்படுத்துகிறேன். பிறகு இந்திய விவசாயத்தை தலைகீழ் புரட்டி போட வேண்டும் என்றால் விவசாய முறையையே புரட்டிவிட வேண்டும். அதாவது பயிர் தேர்விலிருந்து ஆரம்பிப்பதை விட லாபம், விற்பனை சந்தை இவற்றை உறுதி செய்ய வேண்டும். அதாவது ஒரு விவசாயம் இன்னைக்கு செய்யணும்னு சொன்னால் எங்கிருந்து ஆரம்பிப்போம், எதை யோசிப்போம் ஃபர்ஸ்ட் அப்படின்னா, பயிர், என்ன பயிர் செய்யலாம். இன்றைக்கு பல வகையான விவசாய பயிர்கள், பணப்பயிர்கள் அல்லது தோட்டக்கலை பயிர்கள், மர வகை பயிர்கள், இதுபோல் வணிக பயிர்கள், இதுபோல் எண்ணற்ற பயிர்கள் இருக்கிறது. அதிலிருந்து ஒன்று நம்ம என்ன பயிர் செய்யலாம்னு நம்ம முடிவு பண்ணுறோம். ஆனால் நாங்கள் தெளிவாக குறிப்பிடுவது விற்பனை சந்தை. ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது எல்லாருமே என்ன செய்வாங்க, மார்க்கெட் சர்வே, ஒரு விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்கிறது, இந்த விளைபொருளுக்கு நான் உற்பத்தி செய்யக்கூடிய இந்த பொருளுக்கு மார்க்கெட்டிங் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று மார்க்கெட் சர்வே செய்வதில் தான் ஒரு நிறுவனமாகட்டும் யாராக இருந்தாலும் ஒரு ஃபர்ஸ்ட் அதனுடைய ஒரு முயற்சி செய்வார்கள். அந்த அடிப்படையில் இனிமேல் விவசாயி என்ற ஒரு அந்த நிலை மாறி விவசாய தொழில் முனைவோர், விவசாயி என்றால் பயிரை உருவாக்குபவர் என்று ஒரு பொருள் இருக்கிறது. அந்த பொருளை தாண்டி விவசாய தொழில் முனைவோர், தொழில் முனைவோருக்கும் சாதாரண ஒரு பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு வித்தியாசம் என்னென்னா, தொழில் முனைவோர்கள் ஏற்கனவே சொன்னது போல ஒரு கிரியேட்டிவிட்டி, ஒரு புதுமையை நோக்கி செயல்படுவார்கள். எப்படியும் அந்த காரியத்தை முடித்தே தீர வேண்டும் என்று இறங்கி செயல்படுவார்கள். அதுபோல விவசாய தொழில் முனைவோர்கள் எண்ணற்ற, இப்போ திரு முருகேச பூபதி சார் விசி சொன்னபோது அவர் சொன்னார், 1.1 crore, அதாவது 1 கோடி விவசாயிகள் தமிழகத்தில் இருக்கிறார்கள், 82 லட்சம் விவசாய குடும்பங்கள் இருக்கின்றன. இவர்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த B2AGRI சென்று சேர வேண்டும் என்று அவர் சொன்னார். ஸோ அந்த அடிப்படையில் இப்போ 2000 விவசாயிகளை சென்றடைந்திருக்கிற இந்த B2AGRI முறை இயற்கை முறையையும் ரசாயன முறையும் தாண்டி லாபத்தை மையமாக கொண்டு செயல்படுத்துகின்ற இந்த முறை இன்னும் 1 கோடி பேரை தமிழ்நாட்டில் சென்றடைய வேண்டியிருக்கிறது. இதற்கு விவசாயிகளாகிய நம்முடைய பங்கு மிகவும் முக்கியமானது. இது முடியாத காரியம், ஆனால் அது முடித்து காட்டினால் சரித்திரம். ஏனென்றால் எந்த ஒரு தனியார் நிறுவனமும் விவசாயிகள் நலனை மட்டும் முழுமையாக கருத்தில் கொள்ளவில்லை. அதுதான் நமக்கு சாதகமானது. இதிலிருந்து பிறந்ததுதான் B2AGRI. விவசாய தொழில் என்றும் லாபமே, என்றும் நஷ்டம் இல்லை. B2AGRI சாதித்துக் கொண்டுள்ளது. 20,000 விவசாயி பதவிகள், 2000க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் ஒரே வருடத்தில். B2AGRI முற்றிலும் ஒரு வாழ்வா சாவா என்ற போர்க்கள சவாலை ஏற்றுக்கொண்டு வெற்றிகரமாக முன்னேறி வருகிறது. இது ஏன் வாழ்வா சாவா என்ற போர்க்கள சவால் என்று நீங்கள் நினைக்கலாம். ஒரு புதுமையான ஒரு மெத்தட், ஒரு முழுமையான ஒரு விவசாய முறையையே அறிமுகப்படுத்த வேண்டும் என்றால் முதலில் எதிர்ப்புகள் நிறைய சந்திக்க வேண்டியிருக்கும். எதிர்ப்புகள் என்று சொல்லும்போது சந்தேகம் வரும். இது இந்த முறை கண்டிப்பாக நிச்சயம் நீடித்து நிலைக்குமா? இது நிறைய விவசாயிகள் இன்றைக்கு எங்ககிட்ட கேட்குறது, நீங்கள் வரீங்க சொல்கிறீங்க அல்லது ஃபோனில் பேசுகிற எல்லாம் ரைட்டு, இது நீண்ட நாள் இருக்குமா? நீங்கள் நீண்ட நாள் இருப்பீங்களா? நிறுவனம் இருக்குமா? உங்களுடைய முறை இருக்குமா? ஸோ அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்வது என்னவென்றால், 2002 நாங்கள் இருக்கிறோம். பல சவால்கள், பல தோல்விகள், எண்ணற்ற நஷ்டங்கள் எல்லாம் பொருட்படுத்தி விட்டு இருந்துவிட்டோம். இதை விட பெரிய நஷ்டமோ பெரிய சவாலோ இதுவரை இனிமேல் ஏற்பட போவதில்லை. அதனால்தான் நான் சொல்கிறேன், இது சாதாரண ஒரு பிரச்சனை அல்ல, வாழ்வா சாவா என்ற போர்க்கள பிரச்சனை. அதுவும் 20 கோடி மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறாங்க. இந்தியாவில் குறைந்தபட்சம் 20 கோடி மக்கள் இருக்கிறார்கள். இந்தியா விவசாய நாடுன்னு சொல்கிறோம். அப்போ ஏன் 20 கோடி மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கணும்? இது ஒரு கேள்வி. இன்னொன்று மிக முக்கியமான கேள்வி, பதிலே கிடைக்காத கேள்வி, விலைவாசி உயர்ந்து கொண்டிருக்கிறது, ஆனால் விவசாயிக்கு விலை பொருளுக்கு விலை இல்லை. இது மேட்ச் ஆக மாட்டேங்குது. ஒன்று, விவசாயிக்கு விலை இருந்தால் இந்த பக்கம் விலைவாசி உயரலாம், இல்லை விலைவாசி உயரல விவசாயிக்கு ஏன்னா விலை இல்லை, அது ரெண்டும் மேட்ச் ஆகுது. இந்த பக்கம் விலைவாசி உயரும், ஆனால் விவசாயிக்கு விலை பொருளுக்கு விலை இல்லை. இது எந்த வகையில் நியாயம்?